கொடிய நஞ்சு நெஞ்சில் விழாத மாதிரி அது வளர்த்து விட்டால் அவன் சரியாயிருவான், அவ்வளோதான்.
நடிகை விஜயலட்சுமி கொடுத்த புகார் மீது தமிழ்நாடு அரசு முறையான நடவடிக்கை எடுக்கிறது இல்ல, அதை தடுக்கிறது வகையில நீங்க செயல்படுறீங்க, இப்போ மதுரை சைடுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்குறீங்கன்னு இன்னைக்கு காலைல கூட ஒரு வீடியோ விட்டுருக்காங்க.
யாரு
நடிகை விஜயலட்சுமி தொடர்ந்து இந்த மாதிரி நடந்து செயலில் ஈடுபட்டுட்டே இருக்காங்க. என்ன பிரச்சனை சார்?
பிரச்சனை? எங்களுக்கு ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை, அதை நம்ம போய் பேசிக்க வேண்டியதில்லை. அது ஒரு பிரச்சனை இல்லை. நீங்கள் தான் கேட்கணும். 15 வருஷமாக ஒருத்தர் வந்து இப்படி பண்ணிட்டாரு பண்ணிட்டாரு பண்ணிட்டாருன்னா இது மாதிரி ஒரு சமூக கேவலம் ஏதாவது இருக்கா? நான் என்ன வேலை செஞ்சுருக்கேன், நீங்கள் என்ன எங்கே பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? எல்லாரும் ஊடகங்கள் தான் நீங்கள் பேச்சே இருக்கிறீங்க. இப்போ நான் வந்து என்னை இந்த பொம்பளை ஏமாற்றிட்டு போய் அவனை கட்டிக்கிச்சு பிள்ளைய பெற்றுருச்சுன்னு சொன்னால் நீங்கள்லாம் என்னை காரி துப்பி செருப்பால் அடிக்க மாட்டீங்க. இதெல்லாம் உங்களுக்கு நீங்கள்லாம் தான் இந்த அழுக்கு அப்படியே ரசிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. ஒரு சமூக குப்பையை எடுத்துக்கிட்டு தோண்டிக்கிட்டு என்னையை கவலைப்படுத்தினாலும் என்னையை அசிங்கப்படுத்தினாலும் ரசிக்கிறீங்க. அப்படி சீமா அது என்னது என்னது? எனக்கு ஆத்தா அப்பன் கிடையாது, எனக்கு அண்ணன் தம்பி கிடையாது, சொந்த பந்தங்கள் கிடையாது, அக்கா தங்கச்சி கிடையாது. எது பேசினாலும் ரசிச்சுக்க.
யாருமே இல்லை. அது மாதிரி தான் சொல்லுங்க. என்னை அவமதிக்கிறது நீங்க ரசிக்கிறீங்க, நீங்க ஓகேவா? திரும்ப திரும்ப ஒருத்தர் பேசிட்டே இருக்கும்போது போயிட்டு இருக்கிறீங்க. இப்போ என்ன செய்யணும்னு சொல்லுங்க. நீங்க என்ன செய்யணும்? அந்த அம்மாவுக்கு என்ன வேணும்னு கேளுங்க. என்ன வேணும்னு கேளுங்க. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, வேற ஒரு ரெண்டு குழந்தை இருக்குது, இந்த பசங்க என் மனைவியோட நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். திருப்பி என்ன வேணும்னு கேட்குறீங்க? நீ முதல்ல சமூக ஒழுங்கை சீர்கடையும். நான் இருக்கிறேன், எனக்கு எவ்வளவு பெரிய படை இருக்கு, ஆத்திரத்தை அடிச்சு போட்டான்னா சட்டம் ஒழுங்கை கெட்டுட்டேன் அதான் சொல்வேன். நீ எல்லாரும் பேசுறான், அந்த யூடியூப் வச்சு பேசுறான், இந்த யூடியூப் பேசுறான். நான் எவ்வளவு பெரிய ஜனநாயகவாதி இருக்கிறதுனால என்னை போல நினைச்சுட்டேன். பழைய ஆள் ஒருத்தர் இருக்கான் அதுல. அவன் அந்த ஆள் அவன் வந்து எடுத்தது எங்க ஆள் தான். அவ்வளவு பெரிய வீரன் தம்பியை கோடை ஆக்கி போட்டதான் வரலாற்றுல பெரிய பிள்ளை. என்னை பழைய மாதிரி விட்டுருந்தா இன்னைக்கு பேசுவீங்களா? அவர் என்னை வந்து இந்த வேலையை வச்சுன்னா பெரும் பாரத்தை தலையில வச்சுன்னா நடை கலங்கி மெதுவாயிடுச்சு, வேகமா நடக்குது, சுமை கூட்டிட்டு. நீங்க தான் என்னதாங்க உங்க பிரச்சனை, உங்களுக்கு என்னதான் வேணும்னு கேளுங்களேன், அதை சொல்லுங்க. அதை யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க. அப்படியா சீமானை பத்தி போடுறாரு.
அண்ணா, ஜாதியை ஒழிக்கணும், ஜாதியை
தொடர்ந்து உங்க மேல அவதூறு, தொடர்ந்து அவங்க சொல்லக்கூடிய
அதை விடுங்க, ஜாதியை ஒழிக்கணும். நாம் தமிழர் கட்சி இருந்தா ஜாதியை கண்டிப்பாக ஒழிக்கணும்ன்றதுல நீங்க உறுதியாக இருக்கிறீங்க. ஆனா இன்னைக்கு குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு போன உடனே குழந்தைக்கு ஜாதி என்னன்னு தெரியாது. உன்னோட ஜாதி என்ன, உன்னோட மதம் என்னன்னு அரசாங்கம் கேட்குது.